இந்த பாருங்க, முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்டை பார்ப்போம். உங்க உடம்பு ஃபர்ஸ்ட் முக்கியமா. உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா கதிரால தாங்கிக்க முடியாது. அப்புறம் அவனோட கனவு, ஆசை, லட்சியம் எல்லாமே வீணா போயிடுமா. முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
யாருடா இவனுங்க? இப்ப என்ன கெட்டு போச்சு? ஆபரேஷன் பண்ணுனா என்ன வேணாலும் நடக்கலாம். நான் பொழைச்சும் வரலாம். இல்ல தம்பி, நம்ம ஊர் மாணிக்கம் இதையே ஆபரேஷன் பண்ணி செத்து போனானே, அந்த மாதிரி செத்தும் போகலாம்.
அம்மா என்னம்மா பேசுறீங்க?
பின்ன என்னடா, அதை முடிவு பண்றதுக்கு நாம் என்ன சாமியா? நல்லது நடக்கணும்னா, நாம நினைச்சது நடக்கணும்னா சாமி காட்டுற வழியில போய்கிட்டே இருக்கணும். கதிர்க்கு உடனே கல்யாணம் பண்ணுன்னு என் குலசாமி கிட்டேருந்து உத்தரவும் வந்துருச்சு. முதல்ல கல்யாணத்தை முடிக்கிறோம், அப்புறம்தான் ஆபரேஷன்.
அம்மா இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ எதுவும் பேசாத கதிரு. சிதம்பரத்தோட சுயரூபம் என்னன்னு உனக்கு தெரியாது. எனக்கு நல்லா தெரியும். அந்த கொலகாரங்கிட்ட உன்னை தனியா விட்டுட்டு நான் போகவே மாட்டேன். அவன் தம்பி நடராஜ பொட்டச்சிக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவேன்னு மார் தட்டிக்கிட்டு சொல்றான். நான் விடுவேனா? என் பிள்ளைக்கு என்னடா குறைச்சலு? நீ தாலி கட்டுறத பார்த்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நான் போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிறேன். அவங்க என்ன அறுத்து தைக்கட்டும். பொழைச்சு வந்தா பேர பிள்ளைங்கள கொஞ்சிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறேன், இல்லைன்னா போய் சேர போறேன், அவ்வளவுதானே. ஆனா ஒண்ணு, அந்த சிதம்பரத்தோட உயிர் போற வரைக்கும் அவன் ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்கவே கூடாது. இதுக்கு மேல நீங்க யாரும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
நடராஜன் சார், போதும் சார்.
இன்னும் நீங்கள் தான் குடிக்கவே இல்லையே, நீங்கள் ஏன் போதும் சொல்கிறீங்க?
சார், நான் சொன்னது உங்களுக்கு தான் சார். நைட்டு ஆரம்பிச்சது நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்க.
சார் ஹாப்பி சார், இன்று முதல் ஹாப்பி. எந்த வேலையுமே இல்லை, அதால் தான் நான் நல்லா குடிச்சு என்ஜாய் பண்ணுறேன் லைஃப்பை. இது தப்பா ஆட்டு சார்? நீங்களே சொல்லுங்கள், இது தப்பா?
இப்படி குடிச்சா தப்பு தான் சார்.
இப்படி குடிச்சா தப்பு தான். அடே இது கூட நல்லா இருக்குதே, இங்கே பாருங்களேன். இப்போது உங்களுக்கு தப்புன்னு தோணுது, எனக்கு சரின்னு தோணுது. எனக்கு சரின்னு தோணுது வந்து இது. நாயுடு, உனக்கு என்ன தோணுது?
ஹாப்பி சார், எனக்கு கூட ஹாப்பி தான் சார்.
பாத்தியா, நாயுடு கூட ஹாப்பி தான். நாயுடு, இந்த கை கொடு, கை கொடு. பிரமாதமான நடிகையா நீ, சூப்பரா நடிக்கிற நீ.
சார், நான் சென்னைக்கு வந்ததே நடிகன் ஆகணும் தான் சார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் யாருமே சான்ஸ் தரமாட்டேங்கிறாங்க சார்.
ஓ, எப்படி சான்ஸ் கிடைக்கும்? நீ நல்லா நடிச்சா போதுமா? தலை இப்படி இருக்குதே, நீ ஒரு நல்ல விக்கு வச்சுக்கோ, உனக்கு ஒரு நல்ல விக்கு நான் வாங்கி தர்றேன்.
சார், நான் ஒரு நல்ல நடிகன்னு சொன்னீங்களே, எப்படி சார்?
ஆ நீ நல்லா நடிகன்னு சொல்றதுக்கு நான் என்ன ராஜா நம்மளை மட்டத்தை வந்து ஒன்று ஆடுறதையா பார்த்தேன்? பக்கத்துலேயே இப்போ நடிச்சே, அதான் எங்கள் அண்ணன் கிட்ட சொன்னேன். நான் பக்கத்தில் இருக்கும்போது நான் எங்க இருக்கேன்னு தெரியாத நடிச்ச பார்த்தியா? கை நீட்டு, அந்த நடிப்பு சூப்பர்யா.
அப்படியா சார்? சிதம்பரம் சார் நம்பிட்டாரா சார்?
அந்த சென்டிமெண்ட் சிங்கம் கண்டிப்பா நம்பிருக்கும். ஆனா ஒருவேளை அவன் கூட அந்த பாரதி இருந்தான்னு வச்சுக்கோ, அவ கண்டுபிடிச்சிடுவான்.
கண்டுபிடிச்சிருவாங்களா? எப்படி சார்? நான் தான் உடம்புக்கு முடியலன்னு சொல்லி சமாளிச்சிட்டேனே சார்.
நாயுடு, எப்பவுமே உண்மையை பேசுறவனுக்கு ஞாபகம் வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா பொய் பேசுறது அப்படி இல்லை, அது ஒரு ஆர்ட். பொய் பேசுறவன் என்ன பொய் சொன்னான்றதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதையும் தாண்டி என்ன மாதிரி ஒரு புத்திசாலித்தனமும் வேணும். அதில் நீ கொஞ்சம் வீக்கியா
சார் சும்மா பயமுறுத்தாதீங்க சார். எப்படி சார், எப்படி சார் பாரதி மேடம் கண்டுபிடிப்பாங்க?
நாயுடு? உன் பொண்டாட்டிக்கு ஃபோன் பெட்டு
எதுக்கு சார்?
சொல்றல, ஃபோன் போடியா? என்ன பண்ற? மைக் டெஸ்ட் பண்றியா?
வாசனை தெரிஞ்சிரும்ல சார்.
ஊது, அதெல்லாம் ஒரு வாசனையும் தெரியல, தைரியமா பேசு.
என்ன கொடுமடா சாமி.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை சார்.
హలో.
నేనే. ఎవరైనా ఫోన్ చేశారా?
ஆ டக்குன்னு தெலுங்குல பேசுறான் பாருங்க, தாய்மொழியில பேசுறான் பாருங்க.
అవును, భారతి గారు ఫోన్ చేశారు.
என்னது, பாரதி ஃபோன் பண்ணாங்களா சார்? பாரதி மேடம் ஃபோன் பண்ணாங்களா சார்?
யோ, கத்தி பேசி நீயே மாட்டிடுறியா?
హలో, ఏమండి, లైన్లో ఉన్నారా?
அப்ப பாரதி மேடத்துக்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேனா சார்?
யோ நாயுடு, போனை பேசி முடியா?
பாரதி மேடம் என்ன சொன்னாங்க? அதுக்கு நீ என்ன சொன்ன?
நீங்க எங்கன்னு கேட்டாங்க. ஆடிட்டிங்ல இருக்கிறதா சொன்னேன். நைட்டு கூட வரல, ஆடிட்டர் வீட்லயே படுத்துட்டாருன்னு சொன்னேன். నేను చెప్పింది కరెక్ట్ కదా?
బాగా చెప్పినావు, పెట్టు.
నాయుడు గారుకు గిలి వచ్చింది. ఏమి నాయుడు గారు, నేను మాట్లాడుతున్న తెలుగు సరియా?
சார், இப்ப நான் என்ன சார் பண்ணட்டும்?
யோ நாயுடு, நீ ஒன்றும் பண்ண வேணாம். இனிமே எல்லாம் பாரதி மேடம் பார்த்துப்பாங்க. நடராஜன் சார், அது எப்படி கரெக்டாக சொன்னீங்க?
ஆட்ரு சார், நண்பனை சரியா புரிஞ்சுக்காட்டி ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் இழப்போம். எதிரியை முழுசா புரிஞ்சுக்காட்டி வாழ்க்கையே கெட்டு போயிடும். பாரதி என்னுடைய எனிமி, என் பரம எதிரி. அவ எங்கள் வீட்டில் மருமகளை காலடி எடுத்து வச்சப்படி தான் சார் நான் கண்ணா பின்னான்னு குடிக்கவே ஆரம்பிச்சேன். ఏ నాయుడు, నేను చెప్పవా? నోట్ చేసి. ஆயிட்டு சார், இது உங்களுக்கும் தான் சொல்கிறேன். என்னுடைய எனிமி இருக்காளே, யார் என்னுடைய எனிமி?
சொல்லுங்க sir.
Tell me sir, who is my enemy?
Bharathi.
Very good. என்னுடைய எனிமி பாரதி ஒரு புத்திசாலி, அதி புத்திசாலி. ஒரு புத்திசாலி கூட தான் நான் வார் பண்ணுறேன். She is very intelligent, you know, but at the same time very dangerous.
Sir, நாளைக்கு பாரதி மேடம் கேட்டா நான் என்ன சார் சொல்றது?
நாளைக்கா? முட்டாள் நாயுடு, என்னுடைய சகுனை புத்தி ஏழாம் அறிவு என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன சார் சொல்லுது?
இன்னைக்கே இப்போவே பாரதி என்னை தேடி ஆந்தவே வந்துட்டு இருக்கான்னு சொல்லுது.
சார்
என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா என்ன இருக்கும், இருக்கணும். பாரதியும் சந்தோஷம் இப்போ வந்துக்கிட்டே இருப்பாங்க.
சார் நிஜமா தான் சொல்றீங்களா? ஆடிட்டர் சார், சந்தோஷா இருக்கும் உங்க வீடு தெரியுமா?
சந்தோஷுக்கு உன் வீடு தான் நல்லா தெரியும். ஏன்னா உனக்கு தெரியாம உன் மச்சினே ஒரு தடவை கரெக்ட் பண்ணல. உங்க வீடும் தெரியுமா நான் உனக்கு?
என்ன சார், உங்க கூட எத்தனை தடவை வந்திருக்காரு?
என் கூட தான் வந்திருக்கான், தனியாக வந்துடல. ஏன்னா உங்களுக்கு மச்சினிச்சு கிடையாது.
ஐயோ
இந்த வீடு தான்.
உங்களுக்கு எப்படி ஆடிட்டரோட வீடு தெரியும்?
சித்தப்பா கூட தான் வந்திருக்கேன். சரி நீ வா.
ம்.
வாங்க சந்தோஷ்.
வாங்க சார். என்ன எங்கேயும் என்ன அடித்து அவமானப்படுத்த வந்தீங்களா? நோ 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 நோ, நீ அடிக்க மாட்டே, நீ நல்ல பையனாச்சே. அதான் அடியாள் இருக்கானே உன் பிரதர் ராஜேஷ், அவர் வரலையா?
நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க.
நான் வீட்டுக்கெல்லாம் வர முடியாது. பெத்த அப்பான்ற மரியாதை இல்லாமல் அவன் கை நீட்டான்ல, என் மேலே அவமானப்படுத்திட்டான்ல. நீ அவனை எங்கே அழைச்சிட்டு வா, அவனை அப்படியே எங்கேயா போட்டு மிச்சு கொன்னுடுறேன் நான். அப்பதான் மனசு ஆறுதலாகும்.
சித்தப்ஸ், எது வந்தால் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம். நீங்கள் தயவுசெய்து கிளம்புங்க. அப்பா உடனே உங்களுக்கு கூட்டுன்னு சொன்னார்.
இனிமேல் அந்த வீட்டில் நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டா போடா. லுக், எனக்கு இனிமேல் உங்கள் யாரோடையும் ஒட்டும் வேணாம், உறவும் வேணாம், ஒன்றும் வேணாம். எனக்கும் உங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்லாம் finished, that's all. Excuse me Bharathi madam, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறீங்களா எனக்கு? உங்கள் மாமியார் இருக்கிறாங்கல்ல சிவகாமி மேடம், அவளை தயவு செய்து என் கண்ணில் படாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. கண்ணில் பட்டா அந்த முட்டாள மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கியே கொன்னுடுவான். என்ன திமிரு இருந்தா வந்து என்னையே ஏற்று பேசுவா. ஆனால் அவன் மேலே தப்பு இல்லை, முட்டாள் பாவம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? மருமகள் கொடுக்குற இடமும் தைரியமும்.
ஆடிட்டர் சார், மாமாவை அனுப்பி வைங்க.
அவர் என்ன கொரியர் கம்பெனி வச்சுருக்காரா அனுப்பி வைக்கிறதுக்கு?
நாயுடு சார், இப்போ உங்க உடம்புக்கு எப்படி இருக்கு?
மேடம்.
யோ நாயுடு, ஜுரத்துக்கு டாக்டர் இந்த மாதிரி தான் கொடுத்தாரா? உன்னை அப்படியே உதச்சனா.
ஏய் சந்தோஷ், நீ நல்ல பையன். கான்ட் you see இங்கே ஒரு பார்ட்டி நடந்துட்டு இருக்கு. நீ வந்து பர்மிஷன் இல்லாமல் உள்ளே வந்தது இல்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுற மேனஸ் இல்லை உனக்கு. போயிட்டே இரு, போயிட்டே இரு, வீட்டுக்கு போனி.
சித்தப்ஸ், இப்போ நீங்கள் வர போகிறீங்களா இல்லையா?
ரேய், இப்போதானே சொன்னேன், இந்த கால் இனிமே அந்த வீடு வாசப்படியே மிதிக்காதடா. I don't want to come to that house, that's all.
It's no use talking to now. சரி நீ விடு, நாளைக்கு வரேன், நாளைக்கு வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
<laughs> நாளைக்கு என்ன, நீ இனிமே எவ்வளோ வருஷம் கழிச்சு வந்தாலும் இனிமே நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். I will not come. Please get out and good night. Auditor sir, இது நைட்டா பகலா?
என்ன சார்?
உங்களுக்கும் தெரியலையா?
இவர் என்ன எப்படி பேசிகிட்டு இருக்காரு? இப்போ அப்பா கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? Is fully drunk. இப்போ இந்த போதையில் அவரை வீட்டுக்கும் கூட்டு போக முடியாது.
Naidu sir.
Madam, good morning madam. வணக்கம் மேடம்.
என்ன நாயுடு சார், ஏதாவது முக்கியமான நியூஸா?
ஐயோ, முக்கியமான நியூஸ் எல்லாம் எதுவும் இல்லை மேடம். ஜஸ்ட் ஒன்றும் இல்லாத நியூஸ் மேடம். அது இல்லாம உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இது தெலுங்கு பேப்பர் மேடம்.
அந்த பேப்பரை நீங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்தது நல்லதாக போச்சு மேடம். பேப்பரையும் வாங்கிட்டேன், படித்து காட்டவும் ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன். இவர் தான்
வணக்கம் மேடம்.
வணக்கம். அந்த பேப்பர்ல என்ன மேட்டர் வந்திருக்குன்னு அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க, அது போதும்.
Okay madam. ஒன்றும் இல்லை மேடம், வைசாக்ல பீச் ஓரமாக கங்காவரம்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு மர்டர் நடந்திருக்கு. ஆளை பிடிச்சிட்டாங்க மேடம். ஏதோ சொத்து தகராறுல கொலை பண்ணிட்டதா கொலைகாரன் சொல்லியிருக்கான்.
சார். அந்த ஃபோட்டோ எதுக்கு சார் போட்டிருக்கு?
நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலதிபர் நடராஜனோட கெஸ்ட் ஹவுஸ் தான் அது. பேரு ராஜேஷ் கெஸ்ட் ஹவுஸ். முதல்ல அந்த நடராஜன் மேலதான் போலீஸ் சந்தேகப்பட்டிருக்காங்க. கொலைகாரன் பிடிபட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு உறுதி பண்ணிருக்காங்க. நடராஜன் கேட்டுக்கிட்டதுனால கெஸ்ட் ஹவுஸை தொடர்ந்து நடத்த பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
சந்தோஷ், நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் வரேன்.
ஏய், எங்க போற?
நான் வரேன், பேசிட்டு வரேன், இங்கே இருங்க.
என்ன பேச போற?
வந்து சொல்றேன் சந்தோஷ்.
வாங்க மேடம். நீங்கள் இப்போ எதுக்காக தனியாக வந்துருக்கீங்க? ஓ, நீங்கள் பர்சனலாக மன்னிப்பு கேட்குறதா வந்திருக்கீங்களா? That's very kind of you. But அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகுது, நான் வரவே மாட்டேன். போ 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 போயிட்டே இரு, போ.
நீங்க இங்கே இருப்பீங்கன்னு நான் நினைக்கல மாமா. உங்களுக்கு சொந்தமான வைசாக் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டீங்களோன்னு நான் நினைச்சேன். நல்ல வேளை நீங்க இங்கே இருக்கீங்க.
என்னது வயசாக?
ஆமா மாமா, ராஜேஷ் பேர்ல இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல தானே கொலை நடந்துச்சு. நம்ம ஆபீஸ்க்கு போலீஸ் கூட வந்துச்சு.
வாங்க வாங்க வாங்க, ப்ளீஸ் உட்காருங்க.
సార్, ఈ ఫోటోలో ఉన్న వ్యక్తి మీకు తెలుసా?
இல்ல சார், இந்த போட்டோல இருக்கிறவன நீங்க முன்னாடி பாத்துருக்கீங்களான்னு கேட்கிறாரு.
யார் இவன்? முன்ன பின்ன பார்த்ததே இல்லையா நாயுடு?
చూడలేదు சார்.
ఓకే సార్, వస్తాను సార్.
Yeah okay.
எனக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்ன? மாமா, குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் சில விஷயங்களை நான் யார்கிட்டயும் சொல்லல. நீங்க மட்டும் இன்னைக்கு வீட்டுக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல வேண்டி வரும். நாயுடு
மேடம்.
சொல்லுங்க. மாமா, நீங்க இப்படி ரொம்ப குடிக்காதீங்க மாமா, குடிச்சீங்கன்னா லிவர் பாதிச்சிடும். நான் வரேன் மாமா. சந்தோஷ், சின்ன மாமா கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருவாரு. வாங்க நம்ம போலாம்.
இரு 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 இரு. என்ன ஆச்சு? அப்படி என்ன பேசுன?
அவர் வந்துருவாருன்னு சொல்றேன்ல, நீங்க வாங்க.
ஏ.
சார், சத்தியமா நான் சொல்லல சார். எப்படியும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு சார். இப்ப என்ன சார் பண்றது?
நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன். Last for the day.